Car என்பது நமக்கு இன்னைக்கு ஒரு அத்தியாவசிய தேவையாகி விட்டது. அது இல்லாமல் யாரும் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகி வருகிறது. ஸோ வாங்கித்தான் ஆகணும் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறம் எப்படி வாங்குறது, எப்படி ஸ்மார்ட்டாக வாங்குறது அப்படிங்கிறத பார்ப்போம். நிறைய பேருக்கு புது கார் தான் வாங்கணும் அப்படின்ற ஒரு சைக்கலாஜிக்கல் நீட் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு கார் வாங்குறேன், புது கார் வாங்கணும். இந்த ஃபஸ்ட்டு கார் புது காராக இருக்கணுமா அப்படிங்கிற கேள்வியை ஒவ்வொருத்தரும் கேட்டு தான் ஆகணும். என்னுடைய ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் கார்ஸ் வந்து புது கார் இல்லை. இதில் என்ன அட்வான்டேஜ் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முத முதலாக கார் வாங்குறதுக்கு நான் ஒதுக்கிய பணம் கணிசமாக குறைஞ்சிது. அதாவது ஒரு காரை நீங்கள் இன்றைக்கி வாங்குறீங்க, அதுக்கு ஜிஎஸ்டி, ரோட் டேக்ஸு எல்லாம் கட்டுறீங்க. Road tax, life tax, so வாங்குற அன்றைக்கே ஃபுல்லாக கட்டிடுறீங்க. பட் ஒரு வருஷம் கழித்து, ரெண்டு வருஷம் கழித்து இந்த டேக்ஸை எல்லாம் இன்னொருத்தர் உங்களுக்கு திருப்பி கொடுக்க போகிறது இல்லை, காரை விற்க போகும்போது. ஸோ சப்போஸ் நீங்கள் அதர் சைடில் இருந்துட்டு ஒரு டூ இயர் ஓல்டு நல்ல காரை வாங்குறவராக இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நேரடியாக இதெல்லாம் ஒரு அட்வான்டேஜ். அன்னைக்கு நீங்கள் புதுசாக ஒரு கார் வாங்கினா இந்த வரியெல்லாம் கட்டி ஆகணும்.